Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமையலறை சாஸ்திரங்கள் தான். நம்ம வீடு கட்டும் போது எப்படி பார்த்து பார்த்து வாஸ்து பார்த்து தான் நம்ம வீடு கட்ட ஆரம்பிப்போம். இந்த இடத்துல தான் பெட்ரூம் இருக்கணும், இந்த இடத்துல கிச்சன், இந்த இடத்துல ஹால், இந்த இடத்துல டாய்லெட் அப்படின்னு சொல்லி வாஸ்துபடி தான் நம்ம அமைச்சு கட்டிக்கிறோம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப வீட்டிலேயே முக்கியமான இடம்னு பார்த்தா சமையலறை தான். அந்த சமையலறைக்கும் தனிப்பட்ட வாஸ்துலாம் இருக்குது. அதுவும் மெயினாக வீட்டில் எந்த ரூமை வேணாலும் எப்படினாலும் கட்டிக்கோங்க, அந்த சமையலறையை மட்டும் பெண்களின் ராசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமைச்சிட்டோன்னா சமையல் என்றைக்குமே பேஸ் தான். எல்லாருமே ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அமைஞ்சிருமா. நம்ம எத்தனையோ பேர் குழம்பு வச்சாலும் சாம்பாருங்கிறது சில பேர் கைக்கு தான் மணக்குமா. சில பேர் மீன் சிக்கன் சமைச்சாலும் சில பேருக்கு அந்த தெருவே மணக்கிற அளவுக்கு கை பக்கம் தான். அதுக்கெல்லாம் ஒரே காரணம் அந்த பெண்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி சமையலறை இருந்துச்சுன்னா நம்ம என்னன்னாலும் எப்படி செஞ்சாலும் அது ஒரு தனித்துவமாக தெரியுமா. அப்படி நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி சமையலறை இருக்கலாங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷ ராசி தான். இந்த மேச ராசி பெண்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய சமையலறை எப்படி இருக்குன்னா கிழக்கு பக்கமாக இருக்க வேண்டும். கிழக்கு பக்கம் பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு வலது பக்கத்தில் உணவு பதார்த்தங்களை வச்சிருக்கலாம். இடது பக்கத்தில் தண்ணீர் பாத்திரங்களை வச்சுருந்தா ரொம்பவே நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி பெண்கள் எப்போவுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்களுக்கு வடகிழக்கு திசையில் சமையலறை இருக்கணும். இடதுபுறம் தண்ணீர் பாத்திரங்களும் வலதுபுறம் உணவுப் பொருட்களும் இருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மிதுனம். இந்த ராசி பெண்கள் எதையுமே நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. இவங்களுக்கான சமையலறை வடக்கு பக்கமே இருக்கணும். இடதுபுறம் தண்ணீர் பாத்திரங்களும் வலதுபுறத்தில் உணவுப் பொருட்கள், மசாலா பொருட்கள் இதெல்லாம் வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கடகம். இந்த ராசி பெண்கள் எப்போதுமே ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய சமையலறை தெற்கு திசை பார்த்திருப்பதே ரொம்ப நல்லது. வலது பக்கத்தில் தண்ணீர் பாத்திரங்களும் இடது பக்கத்தில் உணவுப் பொருட்களையும் வைக்கிறது இந்த ராசிக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்மம். இந்த ராசி பெண்கள் எப்போவுமே எந்த வேலைனாலும் திட்டமிட்டு வெற்றி காணும் செயலே உடையவங்க. இவங்களுடைய சமையலறை கிழக்கு வைத்துக்கொள்கிறது ரொம்ப நல்லது. வலதுபுறமாகவே உணவுப் பொருட்களையும் தண்ணீரையும் எல்லாத்தையுமே நம்ம வலது பக்கமாகவே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. இந்த ராசி பெண்கள் எப்போவுமே சுயநலமும் சாதுர்த்தியமான பேச்சையும் தான் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய சமையல் அறை மேற்கு பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இடது பக்கமாக உணவுப் பொருட்களையும் காய்கறிகளையும் வச்சுக்கலாம். வலது புறத்தில் தண்ணீர் குழாய் வச்சு புழங்குற மாதிரி இருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. இந்த ராசி பெண்கள் இலகிய மனதுடனும் நியாயத்தை கடைபிடிப்பவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்ற சமையல் திசை வடமேற்கு திசையில் அமைஞ்சிருக்கணும். இடது பக்கத்தில் தண்ணீர் குழாயும் வலது பக்கத்தில் உணவுப் பொருட்களும் வைத்திருந்தா இவங்க சமையலில் கெட்டி. அடுத்து பார்க்க போகிற ராசி விருச்சகம். எந்த செயலையும் தனித்தன்மையோடு செய்து முடிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய சமையலறை எப்படி இருக்குன்னா தென்கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கணும். வலதுபுறமாக உணவுப் பொருட்களையும் இடதுபுறமாக தண்ணீர் பாத்திரங்களையும் வச்சா இவங்களுடைய சமையல் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்க போகிற ராசி தனுஷ் ராசி. இவங்க ஆண்டவர் மீது ரொம்பவே நம்பிக்கை வச்சுருப்பாங்க. இவங்களுடைய சமையலறை கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். வலதுபுறம் தண்ணீர் பாத்திரங்கள், இடதுபுறம் உணவுப் பொருட்கள் இருக்கும்படி அமைச்சுக்கிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. இவங்க வாழ்க்கையில் நிறைய மேடு பள்ளங்களை பார்த்துருப்பாங்க. இவங்களுடைய சமையலறை எப்படி இருக்குன்னா தென்கிழக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். வலது பக்கத்தில் உணவுப் பொருட்கள், இடது பக்கம் தண்ணீர் பாத்திரங்கள் வைக்கிறது நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கும்பம் ராசி. பொறுமையும் புத்திசாலித்தனமும் இருப்பாங்க. இவங்களுடைய சமையலறை தென்கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கணும். இடது பக்கமாக தண்ணீர் பாத்திரங்கள், உணவுப் பொருட்கள், காய்கறிகள் எல்லாமே இடது பக்கமாகவே வச்சுருக்கணும். அடுத்து பார்க்க போகிற ராசி மீன ராசி. இந்த ராசி பல எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னோட கடமையை செஞ்சு முடிப்பாங்க. இவர்களுடைய சமையலறை தெற்கு திசையை பார்த்து நிற்கிற மாதிரி இருக்கணும். ஒவ்வொருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமையலறை அமைச்சிக்கிட்டனா ஒவ்வொருத்தங்களுடைய சமையலும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் எந்தவித குறைபாடும் இருக்காது. நவதானியங்கள், காய்கறிகள் எதுவுமே பஞ்சத்துக்கு இடமின்றி நல்லபடியாக பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சாஸ்திரங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.